சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
Very good, very good, very good.
மல்லிகை பூவாய் மாறிவிட ஆசை, தென்றலை கண்டு மாலையிட ஆசை, மேகங்களை எல்லாம் தொட்டுவிட ஆசை, சோகங்களை எல்லாம் விட்டுவிட ஆசை.
Kovai Sai Sri டிவியிலிருந்து வார வாரம் நகைச்சுவையில் நாங்கள் அப்படிங்கிற கான்செப்டில் வித்தியாசமான முறையில் நகைச்சுவை காட்சிகளை வந்து நாங்கள் ஒளிபரப்புகிறோம். மறக்காமல் கோவை சாய் ஸ்ரீ டிவியை பாருங்கள், ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்குறோம். முக்கியமான விஷயம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அமுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.